என் மீது பேரன்பு கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் இனிய அன்பு வணக்கம். என்னடா தொடர்ந்து இவர் படுக்கையில் இருக்கார், அதை பதிவு பண்ணுறாரு. இரண்டாவது வந்து அவர் வந்து பார்க்குறாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா இருக்கிறாரு, திடீர்னு பார்த்தா படுக்கையில் இருக்கிறாரு. இது போன்ற பல விமர்சனங்கள், பல செய்திகள் காதுபட கேட்குறேன். எதற்காக இதை பண்ணுறாரு? ஒரு சமயம் அனுதாபம் தேடுறாரா, ஒரு சமயம் வந்து விளம்பரப்படுத்தியிருக்காரா? இது போல் பல கேள்விகள். சுமார்ந்த வாய்க்கு அவல் கொடுத்த போல் ஏதாவது மென்னுன்னு இருக்கக்கூடிய சூழலில் சில மனித மனங்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனால் உண்மையான நிலைப்பாடு என்னென்னா, நான் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டு ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சுருந்தேன். ஒரு 4 மாதங்கள் படுத்த படுக்கையாக இருந்தேன். அப்புறம் சிறுவ சிறுவ வெளியில் நடமாடின்னு இருந்தேன், நல்லா இருந்தேன். ஏதோ எனது போராத காலம் வந்து ஒரு காய்ச்சல் வந்தது. அந்த காய்ச்சலால் உடம்பு வந்து பலவீனமாயிடுத்து. மருத்துவமனையில் சொல்லி கொடுத்த உடற்பயிற்சியை செய்யும்போது சிறிது வலி ஏற்பட்டது. அரசு மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். சிறிது வலியை வந்து 100% வலியாக்கி அங்கேருந்து நம்மளை வந்து வலுக்கட்டாயமாக வேறு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். அறுவை சிகிச்சை செய்த மருத்துவமனைக்கு சென்றேன். திரும்பவும் அறுவை சிகிச்சை செய்த இடத்துல சில பாதிப்புகள் ஏற்பட்டு திரும்பவும் நடக்க முடியாத ஒரு சூழல், கடுமையான வலி. யாராவது படுத்தினே இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்களா? இயங்கிக் கொண்டே இருந்த ஒரு மனிதர் வந்து இயங்குவதற்கு தான் ஆசைப்படுவாங்க. நான் வந்து சமூக செயல்பாட்டில் அர்ப்பணிப்போடு இயங்கணும்னு நினைக்கக்கூடியவன். ஏதோ என்னுடைய போராத காலம்னு சொல்வதா, இல்லை இயற்கை எனக்கு கொடுத்த ஓய்வுன்னு சொல்வதான்னு தெரியல. திரும்பவும் 2 மாதம் படுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்குது. பழைய போல் இயங்கவும் முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. கடுமையான வலி, பேசுகிறவங்க 1000 பேசினாலும் கடுமையான வலி இருக்குது, பல சிக்கல்கள் இருக்குது. அரசாங்கம் எனக்கு கொடுத்த பரிசு என்னன்னா, என் துணைவியார் வந்து அனைத்து தகுதியோட அரசு கல்லூரிக்கு பணிக்கு சென்றிருந்தாங்க. என்னை பழிவாங்கதா நினச்சி அவங்களையும் பணியிலேருந்து தூக்கிட்டாங்க. இது போன்ற படுக்கையில் இருக்கும்பொழுது, என் துணைவியாரும் வீட்டில் இருக்கும்போது எத்தனை சிக்கல்கள் இருக்கும், எத்தனை பொறுப்பு இருக்குது. எண்ணற்ற உறவுகள் பல உதவிகள் தொடர்ந்து செஞ்சிருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கும் தொடர்ந்து சிரமம் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு மனநிலைக்கு நான் உறுதியாக இருக்கிறேன். முதல் அறுவை சிகிச்சை செய்த போது என் மீது பேரன்பு கொண்ட அனைத்து உறவுகளும் ஒன்றுபட்டு தான் வந்து எனக்கு அத்தனை உதவிகளையும் செய்து பல மாதங்கள் வந்து என்னை பாதுகாத்தாங்க.